ஸ்டீரிங் வீலோட இந்த ஆப்ஷன் எல்லாம் இல்லை. லாக் பண்ணால் இந்த மிரர் உள்ளே போகாது. இதில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். சேல்ஸ் நம்பர் இது இந்த வாரண்டி சம்மந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைலைட் வித்தியாசம். டோர் க்ளோஸ் பண்ண சவுண்டை கேட்டீங்களா? இப்போ ரெண்டு கார் பிராண்ட் நியூவாக இருக்குது. அறுநூற்றி இருபது கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது பிராண்ட் நியூவாக இருந்தாலும் புக்கில் ரீகண்டிஷன் தான் வரும். இவங்க ஏற்கனவே ரெண்டு மூணு கார் பிராண்ட் நியூவாக எடுத்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எஸ்டிஎல் கார் சேலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த சேல் பற்றின நிறைய வீடியோ போட்டிருப்பேன். இது ஒரு மூன்றாவது வீடியோன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஒரு ரெண்டு காரை பற்றி பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இது இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது Manipay காரண ரோட் kaddudai பக்கத்தில் நிற்கிறோம். இப்போ வாங்க இந்த ரெண்டு காரையும் பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க ஏற்கனவே ரெண்டு மூணு கார் பிராண்ட் நியூவாக எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு கார் பிராண்ட் நியூவாக இருக்குது. இது பிராண்ட் நியூவாக இருந்தாலும் புக்கில் ரீகண்டிஷன் தான் வரும். ஏன்னா முந்தியான் வாகனத்தை பார்த்தாலே ரீகண்டிஷன் தான் இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் வரும். இது வந்து wagonr customz set அந்த மாடலில் உண்டு. இங்கே எஃப்எக்ஸ் ஒன்று இருக்குது. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்பக்கத்தையே பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபோக் லேம்ப் எல்லாம் இருக்குது. முன் ஹெட்லைட் வித்தியாசம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோக் லேம்ப் இல்லை, ஹெட் வந்து சதுரமாக தான் இருக்குது. அடுத்தது வந்து இங்கே வந்து எலோ வீல் இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து வீல் கப் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிரரோட அந்த சிக்னல் லைட் வரும். இது வந்து அப்படி வராது. மற்றபடி டபுள் சேஃப்டியோட தான் இருக்குது. டபுள் சேஃப்டி அதோட வந்திருக்குது. இதுவும் சேம் தான்.
சைட் வியூ பார்ப்போம். பிராண்ட் நியூ தான். இதெல்லாம் அந்த சென்சர் இருக்குது, விரலை வச்சா ஓப்பன் பண்ணும். பிராண்ட் நியூ சீட் கவர் கூட பிரிக்கையில் அப்படியே இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் முதல் வந்த எஃப்எக்ஸில் வந்து இந்த ஸ்டீரிங் ஸ்டீரிங் வீலோட இந்த ஆப்ஷன் எல்லாம் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆப்ஷன் எல்லாம் இருக்குது இந்த ஸ்டீரிங் வீலோட. அது கஸ்டம் செட்டுக்கு வந்த மாதிரியே சகல ஆப்ஷனும் இருக்குது. அதே அதே நேரம் இந்த க்ரூசர் கண்ட்ரோலும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பீடை குறைச்சி கூட்டிக் கொள்ளலாம், அந்த ஆப்ஷனும் இருக்குது. மற்ற வெகனார் எல்லாத்தையும் போல் இதில் வந்து கண்ட்ரோல்ஸ் இருக்குது. இந்த மிரரை கண்ட்ரோல் பண்ணலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் மிரரை கண்ட்ரோல் பண்ணலாம். இதில் வந்து எஃப்எக்ஸில் என்னென்னு சொன்னால் இது லொக் பண்ணால் இந்த மிரர் உள்ளே போகாது. நீங்கள் தேவைன்னு சொன்னால் இந்த பட்டனை அமர்த்தி மிரரை உள்ளே எடுத்து போட்டு அதுக்கு பிறகு லொக்கை போடலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசம் இல்லை, அதே ஆப்ஷன். ஆனால் எஃப்எக்ஸுக்கு இந்த இவ்வளோ இல்லை, ஃபுல் ஆப்ஷன் கொடுத்துருக்கிறது இது பிராண்ட் நியூக்கு, இந்த புது மாடலுக்கு தான். மற்ற இந்த ட்ரெக் மாறுற இந்த ஆப்ஷனை முதல் இந்த கீழே கிடந்தது, எஃப்எக்ஸு கீழே தான் வரும். இப்போ இதில் கொடுத்துருக்காங்க. அந்த வெள்ளை கோடை வெட்டினா எல்லாம் அடிக்கிற மாதிரி அந்த ஆப்ஷன் இருக்குது. ரைட், இதில் சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான். பின்பக்கம் சேம் தான், அப்படியே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா வெகனாருக்கு ஸ்பெஷலு இந்த ஸ்பேஸ் தான். இப்போ கார் ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ரைட், காரை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அறுநூற்றி இருபது கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஜப்பான்லேருந்து ரக்கேக்கில் நாலு கிலோமீட்டரோட ரங்கினது இங்கால ஓடி வந்த தூரம் மிச்சம். ஆம் ரெஸ்ட் எல்லாம் இருக்குது. பிராண்ட் நியூ கார் உண்டு.
ஸ்டேரிங் வீல் பார்க்கவே வடிவாக இருக்கா. இந்த லைட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் அடிஷ்னலாக விஷயம் கொடுத்துருக்காங்க. என்னென்னு சொன்னால் இதில் யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க, சார்ஜ் போடலாம். வளமையாக இது மட்டும்தான் இருக்கும். இப்போ இந்த யூஎஸ்பி போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. சைட் வியூ ஒரே மாதிரி தான் இருக்குது, வித்தியாசம் இல்லை. ரைட், இதில் ஹைலைட் வித்தியாசம். ஹைலைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ரெட் கலரில் இருக்குது. ரெட் கலரில் ஒரு பார்டர் வந்து நடுவில் சிக்னல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை, அந்த பார்டர் இல்லை. மற்ற கீழே பஃபரில் ரெண்டு கிளாஸ் ரெட் கலர் லைட் இருக்குது. இதில் அப்படி இல்லை. மற்றது இதில் ஸ்பாய்லர் வராது. ஆனால் இதில் ஒரிஜினலாகவே இந்த ஸ்பாய்லர் வந்துருக்குது. அதில் அந்த வித்தியாசமான ஒரு லைட்டோட பார்க்க வடிவாக இருக்குது. இதில் வேணுமெண்டா நாங்கள் ஸ்பாய்லர் வாங்கி பூட்டலாம். ஒன்று வாங்கி அதை கலர் பண்ணிட்டு பூட்டி கொள்ளலாம். ஆனால் இந்த மாடலில் இருக்கா தெரியாது, ஏன்னா இது புது மாடலில் இருக்குது. எப்படியும் வெறும் தானே, அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி பூட்டி கொள்ளலாம். மற்றது பூட்டை பார்ப்போம். பூட் ஒரே மாதிரி தான் இருக்குது, அதே ஸ்பேஸோட அதே அளவோட அப்படியே இருக்குது, வித்தியாசம் இல்லை. டோர் க்ளோஸ் பண்ண சவுண்டை கேட்டிங்களா, அப்படியே சாஃப்டாக இருக்குது. இதுண்ட வாரண்டி சம்மந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சம் கிலோமீட்டர் இருக்கும், மற்றது ரெண்டு வருஷத்துக்கும் இருக்குது. அதுக்குரிய சர்டிஃபிகேட் எல்லாம் தருவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் எனக்கு விலை சொல்கிறதுக்கு அனுமதி இல்லை. அவங்களோட சேல்ஸ் நம்பர் அதில் பார்த்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
லீசிங் வசதி எல்லாம் உங்களுக்கு எந்த கம்பெனியில் வேணுமோ அங்கேயே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்களே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இதில் இப்போ சில பேங்க்ஸில் எல்லாம் வட்டி குறைய, நீங்கள் அதை எந்த பேங்குண்டு நீங்களே அனலைஸ் பண்ணி எது உங்களுக்கு தேவையோ, எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குமோ, எது நீங்கள் விரும்புகிற கம்பெனியோ அதுலேயே நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டில் இவங்களே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. வீடியோவை வேலைக்கு முடிக்கணுமன்றதுக்காக இந்த காருகள்ன்ற நார்மலான விஷயத்தையே நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.